பி ரிச் குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். தினந்தோறும் அதிகாலையில் பல்வேறு கடற்கரையில் பிடிக்கப்பட்ட மீன்கள் கொள்முதல் பண்ணி நம்மளோட பீரிச் உறவுகளுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில் நாம் இன்றைக்கி என்னென்ன மீன்கள்லாம் கொள்முதல் பண்ணியிருக்கோம்னு பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு முப்பத்தோரு வெரைட்டி ஃபிஷஸ் நம்ம இன்றைக்கி போட்டிருக்கோம். அந்த மீனோட காணொலி தான் பார்த்துட்டு இருக்கீங்க. என்ன மீன் வந்திருக்குன்னு பார்த்துக்கலாம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாறை எடுத்திருக்கோம், வத்த பாறை. நல்ல பெரிய சைஸ் வத்த பாறையோட துண்டு போட்டிருக்கோம். மீன் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நெய் மீன் வந்துருக்குது, சுமார் நாலு கிலோ சைஸ் நெய் மீன், அதோட துண்டு போட்டிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சப்பாறை வந்துருக்குது, ஏழு கிலோ எட்டு கிலோ சைஸ் மஞ்சப்பாறை, அதோட துண்டு போட்டிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெட் ஸ்னாப்பர் வந்துருக்குது, இது செப்புலுன்னு சொல்லுவாங்க, அதோட துண்டு போட்டிருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்த எல்லா மீன்களுமே உங்கள் தேவைக்கிட்டாரு ஸ்கின் ரிமூவ் பண்ணி போன்லெஸ் தான் கொடுக்கலாம். தேவைக்கிட்டார் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சென்னவரை வந்துருக்குது, கிலோவுக்கு நாலஞ்சு நிற்கிற சைஸ் சென்னவரை. அப்புறம் பார்த்தீங்கன்னா நெய்மீன் சூறை வந்துருக்குது, நல்ல பெரிய சைஸ் நெய்மீன் சூறை. இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஒன்றே கால் கிலோ சைஸ் எல்லாமே இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சேமீனில் ஃபுல் மீன் போட்டிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா கடல் சீலாலே ஃபுல் மீன் போட்டிருக்கோம், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சப்பாறை குட்டி வந்துருக்குது. இது பார்த்தீங்கன்னா நானூறு கிராம் ஐநூறு கிராம் அந்த சைஸில் வந்துருக்கு. மீனோட ஃப்ரெஷ்னஸை பாருங்கள், எந்த அளவு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. அப்புறம் பார்த்தீங்கன்னா பொன்னாரை வந்துருக்குது. இதை கைக்குழவுன்னு சொல்லுவாங்க, மாமியார் பாறைன்னு சொல்லுவாங்க, பட்டர் ஃபிஷ்னு சொல்லுவாங்க. மீனோட ஃப்ரெஷ்னஸை பாருங்கள், எந்த அளவு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கருப்பாவல் வந்திருக்கு. அதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஒன்றே கால் கிலோ அந்த சைஸில் தான் வந்திருக்கு. நல்ல பெரிய சைஸ் தான் வந்திருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளுக்கு அப்புறமா சுண்ணாம்பு வாழை வந்திருக்குது. இதை சாவாழைன்னு சொல்லுவாங்க. மீனோட ஃப்ரெஷ்னஸை பாருங்கள், எந்த அளவு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நெய் மீனில் ஃபுல் மீன் போட்டிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா அரை கிலோ, முக்கால் கிலோ, ஒரு கிலோ, ஒன்றே கால் கிலோ அந்த சைஸில் எல்லாமே இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நடுவா குட்டி வந்திருக்குது, கிலோவுக்கு மூணு நாலு நிற்கிற மாட்ட சைஸ் நடுவா குட்டி. அப்புறம் பார்த்தீங்கன்னா கிழங்கு மீன் வந்திருக்குது. இந்த மீன் பார்த்தீங்கன்னா பொரிக்கிறது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அயில வந்திருக்குது, கிலோவுக்கு அஞ்சாறு நிற்கிறோட சைஸ் அயில. மீனோட ஃப்ரெஷ்னஸை பாருங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா கோணத்திலி வந்திருக்கு, நல்ல பெரிய சைஸ் கோணத்திலி, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா விளமீன் வந்திருக்குது, கிலோவுக்கு நாலஞ்சு நிற்கிறோட சைஸ் விளமீன். அப்புறம் பார்த்தீங்கன்னா கர்ணத்திலி வந்திருக்கு, நல்ல ஃப்ரெஷ்ஷான கர்ணத்திலி பாருங்கள் எந்த அளவு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. அப்புறம் பார்த்தீங்கன்னா சாளை வந்திருக்குது, நல்ல ஃப்ரெஷ்ஷான சாளை. இது நிறைய கஸ்டமர் வந்து தலைவால் இல்லாமல் விரும்பி கேட்பாங்க, அவங்களுக்கு தலைவால் கட் பண்ணி கொடுத்துடலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா சேமீனில் ஃபுல் மீன் போட்டிருக்கோம், கிலோவுக்கு ஜஸ்ட் த்ரீ தான் நிற்கும் உங்களுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ளவரால் வந்திருக்கு, நல்ல ஃப்ரெஷ்ஷான ஃப்ளவரால். அப்புறம் பார்த்தீங்கன்னா கனவா வந்துருக்குது, பெரிய சைஸ் கனவா, கிலோவுக்கு ஆறு ஏழு நிற்கிற ஒரு சைஸ் இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கண்ணக்கொழிச்சாலை வந்துருக்குது, கிலோவுக்கு அஞ்சாறு நிற்கிற சைஸ் கண்ணக்கொழிச்சாலை, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நவரம் வந்துருக்குது, இதை சங்கரான்னு சொல்லுவாங்க, அதுவுமே கிலோவுக்கு ஏழு எட்டு தான் நிற்கும் உங்களுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா குதிப்பு வந்திருக்கு, நல்ல ஃப்ரெஷ்ஷான குதிப்பு, கிலோவுக்கு ஜஸ்ட்டு டுவெல் டு ஃபிஃப்டீன் தான் நிற்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நெய்மீன் சூறா வந்துருக்குது, அதோட குட்டி தான் இது.
ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கோவாஞ்சி வந்திருக்குது. கிலோக்கு பத்து நிற்கிற சைஸ் இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நெய் மீன் குட்டி போட்டிருக்கோம். கிலோவுக்கு நாலு அஞ்சு தான் நிற்கும் உங்களுக்கு. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இந்த மாதிரி குவாலிட்டியான ஃபிஷ்ஷஸ் உங்களுக்கு வேணும்னா நம்ம பீரிச் contact number seven double five eight one zero four one zero four நம்பருக்கு உடனே காலர் வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. நீங்கள் ஆர்டர் பண்ண ஒன் ஹவரில் கட் பண்ணி க்ளீன் பண்ணி உங்கள் வீட்டுக்கே டெலிவரி பண்ணுறோம். இது போன்ற டெய்லி அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்கொள்ள எங்களோட beerichfishcorner YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.